பாஸ்கர் ஒரு பத்து டீ கம்மி.
Hello hello.
இந்த போட்டியினை இந்த போட்டிக்கான அன்னதானம் வழங்கிய அண்ணன் ஜி கே பாலா அவர்கள் ஆறுமங்கலம் அவர்கள் இந்த விளையாட்டினை துவக்கி வைப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த போட்டிக்கான அன்னதானம் வழங்கிய திரு ஜி கே பாலா அண்ணன் அவர்கள் ஆறுமங்கலம் அவர்களுக்கு இந்த ஆட்டம் முடிந்தவுடன் மலவை பண்டாரவளை அன்னைக்கு உடனே ஆடுகளுக்கு வர்றோம்னு மலவை பண்டாரவளை இந்த ஆட்டம் முடிந்தவுடன் இந்த ஆட்டம் முடிந்தவுடன் ஆட்டத்தில் சிறிய மாற்றம் மலவை பண்டாரவளை இந்த ஆட்டம் முடிந்த மறுபடியும் ஆடுகளுக்கு வரவும். சொக்கனூர் கிடையாது, மலவை பண்டாரவளை. ஒரு புள்ளி புல்லாவளி. என்ன பாஸ்கர்னே ஒரு டூ ஆர் டை புல்லாவளி. புல்லாவளி ரெண்டு, செம்பூர் ஒன்று. டூ பாயிண்ட் புல்லாவளி. இந்த ஆட்டம் முடிந்த மறுகணம் பக்கப்பட்டி சன்னதிவர். அதனை அடுத்து அகரம் சொகனூர். ஆட்டத்தில் மாற்றமில்லை, அகரம் சொகனூர்.
ஒரு வெற்றி புள்ளி முடிந்தவுடன் பக்கப்பட்டி சந்தடியூர், அதனைத் தொடர்ந்து சொக்கனூர் அகரம் அணிகள் தயாராக இருக்கவும். ஒரு வெற்றி புள்ளி. புல்லாவெளி ஆறு, செம்பூர் ஒன்று. ஒரு பண ஏன்னா இந்த முக்கில் கம்பளை சாயாதீங்கண்ணே, போக்கஸ் இருக்கு மேல. ஒரு வெற்றி செம்பூர் மூன்று, புல்லாவெளி ஒன்பது. ஒரு பாஸ்கர் கப்பு பத்தல, கப்பு கொடுத்துக்கோங்களேன். இடைவேளையின் போது செம்பூர் ஐந்து, புல்லாவெளி பத்து. இந்த ஆட்டம் முடிந்த மறுகணம் பக்கப்பட்டி சந்தடியூர், அதனைத் தொடர்ந்து சொக்கனூர் அகரம், அதனைத் தொடர்ந்து பி கே பாண்டி யசோகுளம் அணிகள் தயாராக இருக்கவும். ஒரு வெற்றி புள்ளி புல்லாவெளி, ஒரு வெற்றி புள்ளி புல்லாவெளி. சாரி செம்பூர் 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 ஒரு வெற்றி புள்ளி செம்பூர். ஒரு வெற்றி ஒரு.
செம்பூர் ஆறு, புல்லாவெளி பன்னெண்டு. கடைசி நான்கு நிமிட ஆட்டம். கடைசி நான்கு நிமிட ஆட்டம். ஒரு வெற்றி புள்ளி புல்லாவெளி, டேரட் புல்லாவெளி. இதனைத் தொடர்ந்து பக்கப்பட்டி சந்தடி. இந்த ஆடுகளை முடிந்த உடனே ஆடுகள் நோக்கி வரோம்ல. ஒரு ஆண்கள் பெண்கள் பொது நிற்க வேண்டாம்னே. வடக்கு சைடு இருக்கும் ஆண்கள் பெண்கள் பொது நிற்க வேண்டாம். அண்ணா மணக்காரண்ணே, மணக்காரண்ணே போ போங்கண்ணே. ஒரு வெற்றி புள்ளி ஒரு வெற்றி புள்ளி டேரட் புல்லாவெளி. அண்ணா பக்கப்பட்டி சந்தடியூர் வாங்கண்ணே. பக்கப்பட்டி சந்தடியூர் சீக்கிரம் வாங்கண்ணே. இதே உங்களுக்கு இறுதி அழைப்புறேன். பக்கப்பட்டி சந்தடியூர் இறுதி அழைப்புறேன். லைன் நம்பர் கீழே பாருங்க. ஹலோ, நடந்து முடிந்த ஆட்டத்தில் புல்லாவெளி அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. நடந்து முடிந்த ஆட்டத்தில் புல்லாவெளி அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.